அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் கா. Vimala. நான் டாக்டர் S N S Rajalakshmi கலை அறிவியல் கல்லூரி தன்னாட்சி தமிழ் பேராசிரியராக பணியாற்றி வருகிறேன். இன்றைய பகுதியில் நாம் காண இருப்பது வைணவ சமயம் தமிழ் மொழிக்கு ஆற்றிய தொண்டுகள் குறித்து காணலாம். வைணவம் வளர்த்த தமிழ் என்று நோக்கும்போது திருமாலை முழு முதற் கடவுளாக கொண்ட சமயம் வைணவ சமயமாகும். முல்லை நல கடவுள், வேத முதல்வன் என திருமால் அழைக்கப்படுகின்றார். வைணவ சமயம் வளர்வதற்கு ஆழ்வார்கள் மிகவும் உறுதுணையாக இருந்தனர். ஆழ்வார்கள் பன்னிருவர் ஆவர். திருமாலின் சிறப்புகளில் ஆழ்ந்துள்ளவர்கள் என்ற பொருளில் ஆழ்வார்கள் என பெயர் பெறுகின்றனர். கிபி எழுநூறு முதல் தொண்ணூறு வரை வைணவ சமயம் தமிழகத்தில் தழைக்கத் தொடங்கியது. திருமாலின் புகழ் பாடும் தொகை நூலாக நாலாயிர திவ்ய பிரபந்தம் விளங்குகிறது. இப்பிரபந்த தொகுப்பு பன்னிரு ஆழ்வார்களால் பாடப்பட்டுள்ளது. இந்நூல் தொகுப்பே பிற்காலத்தில் சிற்றிலக்கிய வகை கிளைத்து பெருக முன்னோடியாக இருந்தது. ஆழ்வார்கள் திருமாலின் பெருமைகளையும் வைணவ அடியார்களின் சிறப்புகளையும் மையப்படுத்தி பாசுரங்களை புனைந்துள்ளனர். நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்று நோக்கும்போது வைணவ இலக்கியங்கள் பெரும்பாலும் இசையை வளர்ப்பவனாக அமைந்துள்ளன. கிபி ஐந்தாம் நூற்றாண்டு முதல் பனிரெண்டாம் நூற்றாண்டு வரையில் வைணவ இலக்கியங்கள் பல்கி பெருகின. பன்னிரு ஆழ்வார்களின் பாடல்களையும் தொகுத்து நாலாயிர திவ்ய பிரபந்தமாக ஆக்கி அதனை தொகுத்து குடித்தவர் நாதமுனிகள் என்பவராவார். வைணவத்தின் புகழ் பரப்பிய பெரியார்கள் ஆழ்வார்கள் எனப்பட்டனர். இவர்கள் வைணவ திருத்தலங்களை பாடினர். வைணவ கோயில்கள் தோறும் சென்று நூற்றி எட்டு திருப்பதிகங்களில் பாடிய பாடல்களின் தொகுப்பே நாலாயிர திவ்ய பிரபந்தம் ஆயிற்று. பன்னிரு ஆழ்வார்கள் என்று நோக்கும்போது பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், திருமங்கை ஆழ்வார், தொண்டரடி பொடியாழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார், திருப்பாணாழ்வார் மற்றும் குலசேகர ஆழ்வார் ஆகியோர் பன்னிரு ஆழ்வார்களாக அறியப்படுகின்றனர். இவர்களுள் மதுரகவி ஆழ்வாரையும் ஆண்டாளையும் நீக்கி ஆழ்வார்கள் பதின்மர் எனவும் குறிப்பிடுவர். இதில் அடிப்படையிலேயே பதின்மரும் பணிந்த பாடல் என பிள்ளை பெருமாள் ஐயங்கார் கூறுகின்றார். வைணவ சமயத்தில் இறைவனை பாடுதல் மங்களாசனம் என அழைக்கப்படுகிறது. ஆழ்வார்கள் பன்னிரண்டு பேர். அவர்களின் பெயர்கள் குறித்து கண்டோம். இவர்கள் பாடிய பாடல்கள் இருபத்தி நான்கு.
பாடிய நூல்களின் எண்ணிக்கை இருபத்தி நான்கு. பாடல் பாடிய பாடிய பாடல்களின் எண்ணிக்கை நான்காயிரம். அதாவது மூவாயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியதால் நாலாயிர திவ்ய பிரபந்தம் என அழைக்கப்படுகிறது. இதனை தொகுத்தவர் நாதமுனி என்பவர் ஆவார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் வேறு பெயர்கள் என்று நோக்கும்போது ஆன்ற தமிழ்மறை, திராவிட சாகரம் எனலாம் அறியப்படுகின்றது. இதன் பிரிவுகள் நான்கு பிரிவுகளை உடையதாக உள்ளது. முதல் ஆயிரம், மூத்த திருமொழி, திருவாய்மொழி மற்றும் இயற்பா என இதன் பிரிவுகள் அறியப்படுகின்றன. ஆழ்வார்கள் பன்னிருவர்களில் பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார் மற்றும் பேயாழ்வார் இவர்கள் மூவரும் மூவர் முதலிகள் என அழைக்கப்படுகின்றனர். காரணம், இவர்கள் மூவரும் உலக வாழ்க்கையை முற்றிலும் வெறுத்து திருமாலை உள்ளத்தில் வைத்து போற்றுவதையே பெரும் செல்வமாக கொண்டனர். இவர்கள் பிற மாந்தர்களோடு கூடி வாழ விரும்பாமல் நல்லோருடன் சேர விரும்பி ஒரு நாள் இருந்த ஊரில் இராமல் ஊர் ஊராக திரிந்து சென்று வாழ்ந்தனர். இவர்கள் மூவரும் ஒருவரை ஒருவர் சந்தித்ததே இல்லை. இச்சூழலில் திருமால் இவர்களால் ஞானமும் பக்தியும் நிறைந்த நூற்களை இயற்றுவித்து அவர்களால் உலகினருக்கு நல்லுணர்வை உண்டாக்குதல் வேண்டும் என திருவுள்ளம் கொண்டு திருக்கோவிலூருக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தை இம்மூவருக்கும் ஏற்படுத்தினார். அதனால் இவர்கள் தனித்தனியாக திருக்கோவிலூரை சென்றடைந்து இறைவனை வழிபட்டனர். இரவில் தங்குவதற்காக முதலில் பொய்கையாழ்வார் ஒரு வைணவ திருமாளிகையை அடைந்து அம்மாளிகையின் இடைக்கழியில் படுத்துக்கொண்டார். பின்னர் வந்த பூதத்தாழ்வார் இதே திருமாளிகையை அடைந்து படுத்திருந்த பொய்கையாள் பொய்கையாழ்வாரிடம், சுவாமி, அடியனே படுத்துக்கொள்ள சிறிது இடம் கிடைக்குமா என கேட்டார். பொய்கையாழ்வார் அதனை கேட்டு, சுவாமி, இவ்விடைக்கழியில் ஒருவர் படுக்கலாம், இருவர் இருக்கலாம் என்றார். பூதத்தாழ்வார் அதனை ஏற்று அவருடன் இருந்தார். அப்போது பேயாழ்வாரும் அதே திருமாளிகைக்கு வந்து அவ்விருவரிடமும் அடியேன் படுத்துக்கொள்ள சிறிது இடம் கிடைக்குமா என்றார். அதற்கு மறுமொழியாக பொய்கையாழ்வார், சுவாமி, இவ்விடம் கலியில் ஒருவர் படுக்கலாம், இருவர் இருக்கலாம், மூவராயின் நிற்கலாம் என்றார். இதற்கு மூவரும் உடன்பட்டு அவ்விடைக்கழியில் நின்றனர். இவ்வாறாக இவர்கள் மூவரும் மூவர் முதலிகள் என அறியப்படுகின்றனர். மூவர் முதலிகள் என பெயர் பெற்றதற்கான காரணத்தை அறிந்து கொண்டோம். இனி வரும் பதிவுகளில் ஆழ்வார்கள் குறித்து தனித்தனியாக காணலாம். நன்றி, வணக்கம்.